சாணி நக்கியா பூண்டே, சாணி நக்கியா பூண்டே. வேற இன்னைக்கு எங்க அண்ணன் வியூக வகுப்பாளர்னு சொல்றாரு அந்த பாண்டேவை இவரு.
தமிழகத்தை சிறப்பாக செயல்படும் எதிர்கட்சி naamtamilarkatchi 11%. naamtamilarkatchi தாண்டா எல்லா இஷ்யூக்கும் ட்ரெண்ட் பண்ணுறது, எல்லா இஷ்யூவும் எடுத்து பேச naamtamilarkatchi தான். ஆனால் அது 11, நடிகன் Vijay 16. அப்படி என்னடா அவங்க கட்சிக்காரங்க பண்ணாங்க? அவங்க கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அனில் குஞ்சை வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கானுங்க. Vijay வந்தாருன்னா அனில் மாதிரி தாவி போய் மரத்துலேருந்து குதிக்கிறானுங்க. விர்ச்சுவல் வாரிஸ் அப்படிங்கிற பேரில் பெண்களை கேவலம் கேவலமாக கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக பேசுகிறானுங்க. அவனுங்க கட்சி தொண்டர்களாக இருக்கானுங்களே விர்ச்சுவல் வாரிஸ், அவங்கள்ட்ட போய் உங்கள் கட்சியில் அந்த கொள்கை தலைவர்னு வச்சுருக்கீங்களா, அவங்கள பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுகிறான்னா பேச தெரியாது. ஒரு தற்கூரி பசங்க, தமிழ்நாட்டோட வரலாறு தெரியாது, ஒன்றும் தெரியாது அவனுங்க. அந்த கட்சி 16, இதில் பிஜேபி 20. அனைவருக்கும் வணக்கம். அன்றே கணித்தார் சாட்டை துரைமுருகன். பாண்டே அவர்களை வந்து பாண்டேன்னு சொல்லாமல் சாட்டையவனை வந்து பூண்டே அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஜெய்ச பாண்டேன்னு வந்து சொன்னார் இல்லையா, அது வந்து உண்மைதான் போல இருக்குது. பாண்டே அப்படிங்கிற நபர் பேர் வந்து பாண்டே அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுக்கு மேலே அவரை வந்து நம்ம பூண்டே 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 அப்படின்னே சொல்லலாம். அதை வந்து நீங்கள் பூண்டேன்னு மட்டும் கூப்பிடுங்க, அது வந்து கெட்ட வார்த்தை மாதிரி போயிடுது. அந்த மாதிரி கூப்பிடாதீங்க. பூண்டே சாட்டை துரைமுருகன் சொன்னால் வந்து கரெக்டு தான் போல இருக்குது. பாண்டே இதுக்கு மேலே பூண்டே என்று அழைக்கப்படுவார். ஏன்னா சாதி பாஸ்தை வந்து காமிச்சிருக்கார்ல, அவருடைய சாதிக்காரான அவருடைய சொந்த ஊரான பீகாரி பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவருடைய மறு உருவமாக வந்து செயல்பட்டு ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் naamtamilarkatchi ஏதோ தமிழ்நாட்டிலேயே இல்லாத மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்து எடுத்து வச்சுருக்காரு. ஒரு 3500 பேர்த்திட்ட வந்து இவர் சாம்பிள் எடுத்தாராமா, அதை வச்சு ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் சம்பந்தமே இல்லாமல் இந்த ஆள் இப்போ சொல்லியிருக்கான் பார்த்தீங்களா, கருத்து கணிப்பு naamtamilarkatchi ஓட்டு சதவீதம் அதெல்லாம் அது வந்து 2021 எலெக்ஷன் சொன்னாலே எவனும் நம்ப மாட்டான். ஆனால் இப்போ வந்துட்டு 2026 நாம் தமிழர் கட்சியோட ஓட்டு பர்சன்டேஜ் வந்து 7, 6, 5 பைத்தியக்கார மாதிரி வந்து சொல்லிட்டுருக்காப்புல. இதில் என்ன கொடுமைன்னா, அடைய நடிகன் Vijay பார்த்தீங்கன்னா வந்து 20%, 22% அப்படின்னு சொல்லி உருட்டுறாப்புல. அப்போ இங்கே தான் நம்மளுக்கு வந்து சந்தேகம் வருது, இந்த ஆள் வந்து பூண்டே வேலையை தான் பார்த்துருக்காரு, சாதி வேலையை தான் வந்து பார்த்துருக்காரு. ஏன்னா இவங்களுடைய ஆளான பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார்கிட்ட வேலை செய்கிறாரு, விஜய்கிட்ட வேலை செய்கிறாரு. அதனால வெக்கமே இல்லாமல் இப்படி ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வச்சுருக்கா. இதில் வந்து சம்பந்தமே இல்லாமல் அப்படியே அண்ணாமலை வந்து 24%, 23% அப்படின்னு சொல்லி உருட்டுறது. பாஜக அதிமுக செம்படிக்க போகிறீங்கன்னு சொல்லி தெரியும். இப்போ சேர்த்து விஜய்கிட்டையும் காசு வாங்கிட்டு உங்கள் சாதிக்காரனுக்காக வேலை பார்க்க போகிறீங்களா பாண்டே அப்படின்னா, ஃபஸ்ட்டே பாண்டே வந்து பூண்டே அப்படின்னு சொல்லி பேரை மாற்றி வச்சுக்கலாம். இதில் இன்று தேர்தல் நடந்தால் உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சாம்பிள் கேட்டாங்களாமா. அதில் நாம் தமிழர் கட்சிக்கு 7% தான் வந்துச்சாமா, 7% வந்துச்சு. அது 2024 வந்து பாராளுமன்ற எலெக்ஷன் நம்மளுக்கு எத்தனை சதவீதம், 8.3%. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தேர்தல் நடந்தால் 7% naamtamilarkatchi வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க கருத்து கணிப்பெல்லாம் எடுக்கலை. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா அமௌண்ட்டை வந்து வாங்கிட்டு பிரசாந்த் கிஷோர் பாண்டே வந்து அங்கே விஜய்கிட்ட வந்து 1000 கோடி வாங்கியிருப்பாப்புல, அதுலேருந்து சில கோடிகளை வாங்கிட்டு இந்த மாதிரி naamtamilarkatchi ஓட்டை வந்து குறைச்சி விடு, இவ்வளோ தான். சும்மா அண்ணன் சீமான்ட்ட பேசணும் மட்டும் எங்கள் அண்ணன் அப்படி தமிழ் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறது பாண்டேக்கள். ஆனால் தன்னுடைய சாதிக்காரனுக்கு தான் வந்து வேலை பார்க்குறது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. என்ன கொடுமை அப்படின்னா, நடிகன் விஜய்க்கு இப்போ எலெக்ஷன் வச்சா 22% வருமா.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றான் பாருங்க. நடிகன் Vijay க்கு வந்து இப்போ எங்கள் ஊர் பக்கமாக இருக்கட்டும், நம்ம வந்து போகிற திண்டுக்கல்லாக இருக்கட்டும், நான் வந்து கரூர் இந்த பக்கம்லாம் வந்து ஒரு பயம் கூட இல்லை. Vijay யை போட்டு கேவலம் கேவலமாக திட்டுறவ தான் ஜாஸ்தியாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது Vijay அப்படி என்னத்த அரசியல் கிழிச்சிட்டாரு, என்னத்த அரசியல் பண்ணிட்டாரு, என்னத்த மக்களுக்காக பேசிட்டாரு, ஒரு இலவும் பண்ணலை, ஒன்றுமே பண்ணலை. அந்த ஆளால் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட கூட துப்பு கிடையாது. அந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் வச்சா 22% அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேடுகட்ட செயல். காசுக்காக பிய்ய கூட திங்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இதை வந்து நம்ம ஹார்ஸாக கேட்க வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் திமுக 30% வருமா, அதிமுக 41% வருமா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையை அடிச்சு விட்றான் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ இவர் வந்து பாஜக சார்பு, அப்போ பாஜக அதிமுக கூட்டணி, அது ஜெயிக்கணும் அப்படின்னு தானே இவர் வந்து போடுவார். கேவலமாக இல்லை பாண்டே, கேவலத்தோட உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து தமிழகத்தை அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் அப்படிங்கும்போது Seeman இங்கே 7% தான். 2024 எலெக்ஷன் நம்ம 8 தாண்டிட்டா கூட இன்னும் 7 7ன்னு போட்டு காசுக்காக மாரடிச்சிட்டு இருக்காப்புல இந்த பூண்டே அப்படிங்கிற ஒரு நபர். ஆனால் அண்ணாமலை வந்து 14%. அண்ணாமலை சீன்லேயே இல்லை. அண்ணாமலை அப்படிங்கிறவன் அப்படிங்கிறவர் பாஜக தலைவரே இல்லை. அப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்கே 14% தமிழ்நாட்டில் வந்து ஓட்டுருக்கு அப்படின்னா இதெல்லாம் எவனா நம்புவானா? இதெல்லாம் வந்து எங்களை பார்த்தா எப்படா தெரியுது உங்களுக்கு? கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இதில் இந்த பூண்டே போன்றவங்களாம் அண்ணன் Seeman பக்கத்தில் போயின்னுக்கிட்டு பாண்டேவுடைய முகத்தில் கிழிக்கிறது சாட்டாதாப்பா, பாண்டையை பூண்டேன்னு போட்டு ஒரு வீடியோ போட்டு விடணேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இதில் என்ன கொடுமைனா நடிகன் Vijay வந்து பார்த்தீங்கன்னா 21% தமிழ்நாட்டை அடுத்த முதல்வர் யார் வரணும்னு மக்கள்கிட்ட கேட்டாங்களாமா, அதுக்கு வந்து 21% கொடுத்தாங்களாமா நடிகன் Vijay க்கு. அந்த ஆள் மதுரைக்கு போனால் 4-5 அணில் குஞ்சுகளை வந்து வண்டியில் தாவுறானுங்க, அப்புறம் வந்து கரண்ட் கம்பத்தெல்லாம் ஏறிக்கிறானுங்க, சேதப்படுத்தி விட்றாங்க எதார்த்தையை. அந்த மாதிரி அணில் குஞ்சுகள் தான் இருக்காங்க கொஞ்சம் கட்சியில். ஓட்டு போகிறவன் இருப்பான். எங்கே கட்சியே கிடையாதுங்க, கட்சியே கிடையாது. கட்சியை ஆரம்பித்து ஒரு வருஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே 21% அப்படின்னா இதெல்லாம் எவனா நம்புவானா? ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு Vijay வந்து என்ன பண்ணிட்டாரு? ஒன்றுமே பண்ணலையே, ஒரு இலவுமே பண்ணல. ஒரு பிரச்சனையை வந்து கோர்வையாக பேச முடியுமா? மீனவர் பிரச்சனையை கோர்வையாக பேச முடியுமா? காவேரி பிரச்சனை கோர்வையாக பேச முடியுமா? பாலாறு பிரச்சனை கோர்வையாக பேச முடியுமா? முல்லை பெரியார் தான் கோர்வையாக பேச முடியுமா? இல்லை தமிழ்நாட்டில் இருக்க இந்த சிக்கல்கள் குறித்து டக்கு டக்குன்னு பேச முடியுமா? இன்றைக்கே முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு அப்படிங்கிறத பற்றி எதுவுமே தெரியாமல் ஒரு டம்மி பீஸாக உட்காந்துருக்காரு. அந்த ஆளுக்கு வந்து அடுத்த முதல்வராக 21% போட்டிருக்கீங்களே, மனசாட்சி இல்லையா பாண்டே? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? ஸ்டாலின் வந்து அடுத்த முதலமைச்சராக 28% வரணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஆனால் எடப்பாடிக்கு வந்து 30%. அதான் அந்த ஒரு நூக்கன் கார்னரில் போட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு அப்படியே மூணாவதாக வந்து அப்படியே Vijay அப்படியே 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 நாலாவது அப்படியே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமாக இல்லை. இதில் இதெல்லாம் கூட பாருங்கள். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டு சிறந்த எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டு வருது. ஆனால் Seeman க்கு வெறும் 11% தான் போட்டிருக்காங்க. தினம் தினம் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர். நேற்றுக்கு அதாவது மே 18 வந்து பார்த்தீங்கன்னா கோவையே அப்படியே வந்து விழுப்புரம் போகிறாரு, அப்படியே இன்றைக்கி வந்து விழுப்புரம் போகிறாரு. நேற்றுக்கு வந்து ஒரு ஊரில் இருந்தார், அவர் வந்து அனகாபுத்தூரில் போகிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து மக்கள் பிரச்சனைக்கு எதிர்க்கட்சி தலைவரோட அதிகமாக உட்காந்து செய்தியாளர் சந்தித்து தினம் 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 வந்து ஆளுங்கட்சியை கேட்கறது, மத்திய பாஜக அரசை போட்டு பொழக்கிறதுன்னு தினம் தினம் மக்களுக்காக நின்றுட்டுருக்காரு, தினம் தினம் பேசிகிட்டு இருக்காரு. நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து பாட்டன் பெரும்படுகு முத்தரையர் சிலைக்கு மாலை போட்டு அங்கேயே உட்காந்து பொழக்கிறாரு. சிறந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னா அது சீமானை தவிர யாருமே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு 49 போட்டிருக்கீங்க, அண்ணாமலை சீன்ல இல்லை அவருக்கு 24 போட்டிருக்கீங்க, நடிகன் விஜய்க்கு வந்து 16 போட்டிருக்கீங்க. நடிகன் Vijay வந்து தமிழ்நாடு நடக்கிற பிரச்சனைக்கு தினம் தினம் என்ன பத்திரிகையாளர் சந்திச்சா செய்தி இப்போ சொல்லிட்டுருக்காரு. எதிர்கட்சினா என்னங்க? மக்கள் நடக்கக்கூடிய கொடுமைகளை ஆளுங்கட்சி நடத்தக்கூடிய கொடுமைகளை எதிர்த்து மக்களுக்காக பேசுறது அதான் எதிர்கட்சி. அப்படி எந்த வேலையுமே Vijay செய்யலையா? அப்படி எந்த வேலையுமே செய்யாத விஜய்க்கு வந்து 16%. அப்படி என்ன Vijay டெய்லி எதிர்கட்சியை என்ன வேலை செய்கிறாரு? என்ன மக்களை சந்திக்கிறாரு? அவர் சினிமா ஷூட்டிங்கில் இருக்கார். ஒரு சினிமா ஷூட்டிங்கில் இருக்கார் நடிகை எதிர்கட்சியாக இருக்கான் அப்படின்னு சொல்லி 16% போகிறதெல்லாம் வந்து கேவலத்தோட உச்சம். அதே மாதிரி இந்த Edappadi palanisamy என்னத்தை அப்படி எதிர்கட்சி தலைவராக வந்து அப்படி கேள்வியை கேட்டுட்டு வந்து தொலைச்சிட்டாரு. ஒரு இலவும் இல்லை. பொள்ளாச்சி இஷ்யூ வந்துச்சு, அதை செஞ்சதே நீங்கள் தான், உங்கள் ஆட்சி தான் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எடப்பாடியை காரி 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 ஊரே துப்புறாங்க. எல்லா ஊருக்காரனும் காரி காரி துப்புறான். அவங்க கட்சிக்காரனே காரி துப்புறான். Edappadi palanisamy கட்சிக்காரனே பல பேர் காரி துப்பிட்டு இருக்கான். உங்கள் ஆட்சி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி திமுக காரி துப்புது, நம்ம காரி துப்புறோம். எடப்பாடி அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து 13 தமிழர்களை வந்து சுட்டு கொன்ன ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி புரிந்த ஒரு நபர். அப்போ காரி காரி துப்பிட்டு அந்த ஆளை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா அவர் தான் சிறந்த எதிர்கட்சி 49%. அண்ணாமலை 24. அண்ணாமலை சீன்லே இல்லை. நயினார் நாகேந்திரனாவது போட்டிருக்கணும். சீன்லே இல்லாத ஒரு நபருக்கு 24%, சீன்லே இல்லாத விஜய்க்கு 16%. டெய்லி டெய்லி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மக்கள் பிரச்சனை ஒரு ஒரு மீடியா ஒரு ஒரு சேனல்லையும் எவ்வளோ வீடியோ வருது, டெய்லி எவ்வளோ விஷயங்களை வந்து படுறாரு, எந்த செய்தினாலும் கேளுங்கப்பா நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவன் நின்று பேசுவான். இவங்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி தெரியுமா? இப்போ இந்த செந்தூர் விஷயத்துக்கு, இந்த பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனைக்கு எப்படி Seeman பேசுகிறாரு, அது மாதிரி நடிகர் Vijay பேச முடியுமா? ஓப்பனாக பேச முடியுமா? அதான்டா எதிர்கட்சி. ஒன்றும் பண்ணாதவன்னா எதிர்கட்சி எதிர்கட்சின்னு உட்காந்து உருட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்த எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய கட்சி வந்து தமிழகத்தை சிறப்பாக செயல்படும் எதிர்கட்சி naamtamilarkatchi 11%. naamtamilarkatchi தான்டா எல்லா இஷ்யூக்கும் ட்ரெண்ட் பண்ணுறது, எல்லா இஷ்யூவும் எடுத்து பேச naamtamilarkatchi தான். ஆனால் அது 11, நடிகன் Vijay 16. அப்படி என்னடா அவங்க கட்சிக்காரங்க பண்ணாங்க? அவங்க கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அனில் குஞ்சை வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கானுங்க. Vijay வந்தாருன்னா அனில் மாதிரி தாவி போய் மாட்டத்துலேருந்து குதிக்கிறானுங்க. விர்ச்சுவல் வாரிஸ் அப்படிங்கிற பேரில் பெண்களை கேவலம் கேவலமாக கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக பேசுகிறானுங்க. அவனுங்க கட்சி தொண்டர்களாக இருக்கானுங்களே விர்ச்சுவல் வாரிஸ், அவங்கள்ட்ட போய் உங்கள் கட்சியில் அந்த கொள்கை தலைவர்னு வச்சுருக்கீங்களா, அவங்கள பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுகிறான்னா பேச தெரியாது. ஒரு தற்கூரி பசங்க, தமிழ்நாட்டோட வரலாறு தெரியாது, ஒன்றும் தெரியாது அவனுங்க. அந்த கட்சி 16, இதில் பிஜேபி 20. பிஜேபி அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே இல்லை. ஏதோ அந்த கன்னியாகுமரி பக்கம் அந்த கோயம்புத்தூர் பக்கம் கொஞ்சோண்டு இருக்குது. அந்த கட்சி வந்து 20% வந்து எதிர்கட்சியாக செயல்படுது அப்படின்னா இதெல்லாம் வந்து பாண்டே மனசாட்சி வேணாமாயா உனக்கு? இதில் 53% வந்து எதிர்கட்சியாக இருக்காம அதிமுக. அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை ட்விட்டர் போட்ட தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியாதுங்க. அவங்கெல்லாம் இல்லை, அப்ஸ்காண்டு. அவங்க எதிர்கட்சியாக இருக்கிற ஒரே கட்சி naamtamilarkatchi தான். அப்போ naamtamilarkatchiக்கு எல்லா பர்சன்டேஜையும் குறைச்சி குறைச்சி போட்டு உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு வரணும். உன் சாதிக்காரன்ட்ட வாங்கின காசுக்கு Vijay க்கு வந்து போட்டுறணும். அதே மாதிரி உன் சாதிக்காரன் உன்னோட அந்த பிஜேபி அந்த மதவாத கட்சி உன்னோட அந்த மதவாத சிந்தனைக்கு வரக்கூடிய பிஜேபிக்கு வந்து போட்டுறணும். நிறைய 20 25 போட்டுறணும். அப்புறம் வந்து அதிமுக கூட்டணியில் உன் சாதி உன் மதவாத கட்சி இருக்குன்னா போட்டுறணுன்ட்டு சாதி புத்தியும் மத புத்தியும் அதிகமாக நிறைஞ்சிருக்குது ஒரே ஆள் யாருன்னா இந்த பாண்டே தான். இந்த பாண்டேவை நம்ம அண்ணன் Saattai சொன்னால் தான் கரெக்டாக அன்றே கணிச்சிருக்காப்புல பாருங்கள். பாண்டே அவர்கள் பாண்டே கிடையாது பூண்டே அப்படின்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.